அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எங்களுடைய wedding day அன்னைக்கு நாங்கள் பண்ண விஷயங்கள் தான் வந்து பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்து குளிச்சுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம தீர்க்க சுமங்கலியாக இருக்கணுங்கிறதுக்காக கணவர் கையால் எப்போவுமே வந்து நான் வச்சுக்குவேன். வெட்டிங் டேனாலே ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, அதனால அன்னைக்கும் வச்சுட்டு நாங்கள் வந்து பூஜை பண்ணிட்டோம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே நான் பூஜை பண்ணிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து வெளியில் போகிறோம். எதனால அப்படின்னு இவ்வளோ சீக்கிரம் அப்படின்னா அதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப வந்து பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கீங்களா, இந்த மாதிரிலாம் பண்ணுறது பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து என்னோட வெட்டிங் டேவை 2 பார்ட்டாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம், அது வந்து என்னன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்னொன்று கோவிலுக்கு போகிறது, அதையும் வந்து நான் இன்னொரு பார்ட்டில் வந்து தரேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகும், அப்புறம் போர் அடிச்சிடும். அதனால தான் வந்து நான் ரெண்டாக பிரித்து தரேன். மற்றபடி ஒன்றும் பெரிய செலிப்ரேஷன் அப்படிங்கிறது இல்லை. மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது, உங்ககிட்ட share பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்ன முடி ரொம்ப நீளமாயிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க, அது சவுரி முடி தான். எனக்கு வந்து ஆசையாக இருந்துச்சு. wedding day அன்னைக்கு நமக்கு எல்லாத்துக்குமே வந்து முடி நிறைய வச்சு பூலாம் வைப்பாங்க இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா பூ நிறையா இருந்துச்சு. ஆனால் முடி ரொம்ப கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்து சவுரி முடி என்கிட்ட இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கிரகப்பிரவேசத்தப்ப வாங்கினது. அதனால வந்து அதை வச்சுட்டேன். எனக்கும் பிடிச்சிருக்கு அது மாதிரி வச்சிருக்கிறது. ஆனால் டெய்லி மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால வந்து அதெல்லாம் வந்து நமக்கு ஒத்து வராது. டெய்லி தலை குளிக்கணும், விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறனால. ஸோ அன்னைக்கு மட்டும் ஆசைக்கு வச்சுக்கிட்டேன். இந்த saree வந்து சாமியோட saree தான், நாகமணி அம்மன் saree. இதை பற்றி நான் ஒரு ஷார்ட்ஸில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், அதையும் வந்து பாருங்கள். எனக்கு வந்து gift வந்து பார்த்தீங்கன்னா மூக்குத்தி வந்து கிடச்சிச்சு. இந்த மூக்குத்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஹார்டின் ஷேப்பில் 3 கல் வச்ச சாதாரண கல் தான். மூக்குத்தி வந்து கோல்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா மில்லிகிராமில் தான் வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என் கணவர் வாங்கி கொடுத்த gift. நான் வந்து என் கணவருக்கு வந்து என்ன gift வாங்கி கொடுத்தேன் அப்படின்னா அதுதான் வந்து இப்போ பிரிச்சுட்டு இருக்காங்க. எப்போவுமே வந்து gift கொடுக்கறதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது சின்னதோ பெருசோ, அது ஒரு சின்ன பொம்மையாக இருந்தாலும் சரி, ஒரு கீச்சைனாக இருந்தாலும் சரி, நான் வந்து ஏதாவது ஒரு மெமரபுளாக ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பேன். அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த லவ் பண்ணுற அந்த ஃபீலிங் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்னு எனக்கு ஒரு இது. ஏன்னா நம்ம அப்போ இருக்கும்போது நிறையா கொடுத்துருப்போம், லவ் பண்ணும்போது கொடுத்துருப்போம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மறந்துடுவோம். ஆனால் நான் ஒரு க்ரீட்டிங் கார்டு, சின்ன பிள்ளைத்தனமாக ஏதாவது வந்து விஷயங்கள் வந்து நான் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். அது எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் மிரர் அப்படின்னு சொல்லி gift. இதை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்குள்ள வந்து எங்களுடைய ஃபோட்டோ வச்சுட்டேன். வெளியே பார்க்க கண்ணாடி மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ளக் பாயிண்ட்ல நம்ம சொருவி வச்சு பார்த்தோம்னா உள்ள வந்து நம்மளோட ஃபோட்டோ இன்செர்ட் பண்ணது இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கணவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் இன்னொரு gift வந்து பார்த்தீங்கன்னா யோகி தான் வந்து பிரிக்கணும்னு சொல்லி பிரிச்சுட்டு இருந்தான். நான் வந்து 2 gift கொடுத்தேன். இது வந்து அந்த மூக்குத்தியை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு. லவ் பண்ணும் போதும் சரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி, இந்த ஒரு கிஃப்டை வந்து நான் கொடுத்ததே கிடையாது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச லவ் சிம்பிளான தாஜ்மஹால் தான். இந்த தாஜ்மஹால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. இதை கொடுக்கும்போது சிரிப்பாகவும் வந்துச்சு. 90s கிட்ஸ்க்குலாம் ரொம்ப பிடிக்கும். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லவ்னாலே தாஜ்மஹால் தான் கொடுப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் மாமனார் மாமியார் அம்மாட்டெல்லாம் எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்கக்கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா விபூதி குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ், பெரியவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து அவங்களும் வந்துட்டாங்க. வந்துட்டு எல்லாரும் வந்து சேர்ந்து வந்து நம்ம போகணும் அப்படிங்கிறனால எல்லாம் ரெடியாக இருந்தோம். மாமனார் மாமியார் எல்லாமே நாங்கள்லாம் ஒரே காம்போ மாதிரி, ஒரே ப்ளூ saree நானும் அவங்களும். அதே மாதிரி அத்தை மாமா, மாமாவுக்கு வந்து நாங்கள் இந்த பொங்கலுக்கு அன்னைக்கு எடுத்தோம் அந்த செட்டாக வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம், வேட்டி சட்டை. ஆனால் அன்னைக்கு வந்து எங்களால் கட்ட முடியல, பொங்கல் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து இந்த ட்ரெஸ்ஸை போடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். புதுசாக எதுவுமே எடுக்கலை, ஏற்கனவே எடுத்த ட்ரெஸ் தான் இதெல்லாமே. ப்ளவுஸ் மட்டும் இப்போ தச்சு நாங்கள் வந்து எல்லாருமே வந்து போட்டுக்கிட்டோம். அதே மாதிரி என் வீட்டுக்கு நாத்தனாரும் நாத்தனார் பொண்ணு வந்திருந்தாங்க. நாத்தனார் பொண்ணு தான் வீடியோ எடுத்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா காலில் விழுந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க காசு கொடுப்பாங்க. அது எவ்வளோ கொடுப்பாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவே இருக்கும் நமக்கு. எப்படியோ ஏதோ ஒரு காசு அவன் வந்தால் சரி அப்படிங்கிற மாதிரி நம்மளும் வந்து வாங்கிக்குவோம் சந்தோஷமா. அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அத்தையும் வந்து மாங்கல்யத்தில் வந்து குங்குமம்லாம் வச்சு வாழ்க வளமுடன் அதெல்லாம் சொல்லுவாங்க எப்போவுமே. அந்த மாதிரி வந்து மாமாவும் அத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சாங்க. இந்த மாதிரி பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தான் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பிளான் வச்சிருந்தாரு ஸ்டார்டிங்ல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கு வந்து ஒத்து வராது, வேணான்ட்டேன். கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ சொன்னாங்க, ஹோட்டல் போகலாம், இது மாதிரி தீம் ரிலேட்டடாக ஏதாவது பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வேணான்னு சொல்லிட்டேன் நான். அதுக்கப்புறம் அந்த பேச்சு அப்படியே நிப்பாட்டியாச்சு. அப்புறம் வந்து வெட்டிங் டேக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு வந்து ஏதாவது ஒரு ஆசிரமத்துக்கு போகலாம், ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே போகலாம் அப்படின்னா கோவிலுக்கு போகலாமா, திருக்கோஷ்டியூர் போகலாமா அப்படின்லாம் கேட்டாங்க. திருக்கோஷ்டியூர் வந்து மாசி மகத்தன்னைக்கு தான் போகிறது விசேஷம், அதை அப்போ போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பிளான் பண்ணி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தஞ்சாவூர் போகும்போது சரி அங்கே இருக்க home ல வந்து நம்ம ஏதாவது பண்ணலாம், போயிட்டு அங்கே பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம் கோவிலுக்கு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் பார்ட்ல சொல்ல வேண்டிய அந்த கோவிலை பற்றி நான் சொல்லிட்டேன். ஆனால் எங்கே போனோம் என்ன பண்ணோங்கிறதையும் நான் சொல்கிறேன். அம்பாளோட திருவிளையாடலும் இருக்குது, அதனால செகண்ட் பார்ட்டையும் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா ஆசிரமம், முதியோர் இல்லமும் இருக்கு. அதே மாதிரி ஆர்ஃபனேஜ் அந்த குழந்தைங்களும் இருக்காங்க. 100 பேருக்கு வந்து சாப்பாடு வந்து நாங்கள் டிஃபன் வந்து சொல்லியிருந்தோம். ரொம்ப வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி காசு கொடுத்தும் மினிமம் அமௌண்ட்ல வந்து பென்ஷனர்ஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வூதியம் பெறுபவங்க அவங்களும் வந்து இங்கே இருக்காங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ரூம்ஸை வந்து இருக்கும். நீட்டாக இருந்துச்சு ரொம்ப. சாப்பாடும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல இயற்கை சூழ்ந்து ஒரு தோட்டம்லாம் அமைச்சு நல்லபடியாக வந்து இருந்தது. எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப பார்க்கும்போது பிடிச்சிருந்துச்சு. யோகி வந்து நல்லா என்ஜாய் பண்ணான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் இந்த dining hall இல் வந்து வெயிட் பண்ணோம். ஏன்னா 8 மணிக்கு தான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு, காலை சாப்பாடு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பரிமாறுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் வந்து பரிமாற சொன்னாங்க. நடுவில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்து பரிமாறினோம். சில பேரால முடியாது, ரூமில் இருப்பாங்க. சில பேர் வந்து டிஃபன் வந்து அவங்க ரூமுக்கே வந்து போயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உட்கார்ந்தவங்களுக்கு நாங்கள் பரிமாறி சாப்பாடெல்லாம் கொடுத்தோம். எல்லாமே வந்து ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க. அப்போ வந்து என் மாமனார்ட்ட நான் வந்து ஒரு விஷயம் சொன்னேன். மாமா அங்கே பாருங்க, இவங்களுக்கும் பிள்ளைங்க எல்லாமே இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா எங்கள் மாமனார் வந்து சில விஷயங்களுக்கு கொஞ்சம் வந்து கவலைப்படுவார். இப்படி இருப்பா அப்படி இருக்கமே அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் கவலைப்படுவார். அப்போ நான் சொன்னேன், நமக்கு வந்து நம்ம பிளஸ்டு தான் நம்ம நினைக்கணும் எப்போவுமே, எது கிடைச்சாலுமே. இப்போ பாருங்க இவங்களுக்குலாம் இருக்காங்க, ஆனாலுமே வந்து அவங்க வந்து இங்கே வந்து தனியாக இருக்கணும்னு இருக்கு. அது மாதிரி நம்ம வந்து நீங்கள் வந்து உங்கள் பேர பிள்ளைங்களோட உங்க மகளோடையும் மகனோடையும் மருமகன் மருமகளோட இருக்கிறது வந்து அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் தான். நீங்க இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரும்போது அதை வந்து உணர்வீங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். கரெக்டு தான்மா, அதெல்லாம் வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னாரு. மாமனார் வந்து என்கிட்ட நல்லாவே பேசுவார். சில விஷயங்கள் சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து எனக்கு அதுவும் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாட்ட தான் சொன்னார், நீங்கள் வந்து நல்லா தான் இருக்கீங்க, மகிழ்ச்சியாக தான் இருக்கீங்க, அதை வந்து ஃபீல் பண்ணுங்க, ரொம்ப வந்து நீங்கள் எதுவுமே வந்து புலம்பாதீங்க, இருக்கிறது நம்ம கொடுத்தது எல்லாமே கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆசிரமத்துக்கு வந்து நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து செஞ்சோம். சுற்றி இருக்க அட்மாஸ்பியர் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அன்னை தெரசா ஃபோட்டோ வச்சுருந்தாங்க, சிலை வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு ஒரு ஆத்மார்த்தமாக இருந்துச்சு பார்க்கும்போது. நாங்கள் எங்களுக்கும் வந்து அந்த டிஃபனே வந்து போட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக prayer hall னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி doctor room இருக்குது, செக்கப்க்கெலாம் வருவாங்க போல இருக்குது டாக்டர்ஸ்லாம். அதுக்கப்புறம் office room போயிட்டு எங்களுக்கு ரெசிப்ட், நாங்கள் கொடுத்த அமௌண்ட்டுக்கு ரெசிப்ட் வந்து போட்டு கொடுத்தாங்க. ரெசிப்ட்லாம் வாங்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்காக அவங்க prayer பண்ணதை நீங்களே கேளுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்களும் அதை வந்து கேளுங்க.
ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
எல்லாம் வல்ல அன்பு இறைவா, நாங்கள் உம்மை வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம். இன்று தன்னுடைய திருமண நாளை கொண்டாடும் திரு அருள்முருகன், திருமதி அகிலா அவர்களுக்காக உம்மை புகழ்கின்றோம். இவரை நீர் படைத்த நாள் முதல் இந்நாள் வரை பாதுகாத்து பராமரித்து வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் மற்றும் ஒரு புதிய ஆண்டினை துவங்கும் இந்நாளில் இவர்களை நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இவர்களுக்கு உடல் உள்ள சுகம் தந்து செய்யும் பணியிலும் தொழிலிலும் நீ நிறைவாக ஆசீர்வதித்து குடும்பத்தில் சமாதானத்தோடும் மகிழ்வோடும் மனநிறைவோடும் வாழ்ந்திடவும் ஞானத்திலும் பிறர் இறையன்பிலும் தெய்வ பக்தியிலும் சிறந்து விளங்கவும் உமது வல்லமையான அருட்கரம் இவர்களுக்கு எப்போதும் துணையாயிருக்க உம்மை மன்றாடுகிறோம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். நீ இப்பொழுது இருப்பதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தைகளின்படி இவர்களை நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இவர்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமும் போகும்போதும் வரும்போதும் உமது அருட்துணை எப்போதும் பாதுகாப்பாய் இருக்கவும், எவ்விதமான ஆபத்துகளும் விபத்துகளும் இவர்களை அணுகாது உமது இறை தூதர்கள் இவர்களுக்கு அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கவும், உமது அளவற்ற இரக்கமும் பேரன்பும் இவர்களோடு எந்நாளும் இருந்து வழிநடத்தும்படியாக உம்மை மன்றாடுகிறோம். இவர்களின் குழந்தைகளையும் மற்றும் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்திட, இவர்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற அனைத்து புனிதர்கள் வழியாகவும் குறிப்பாக எங்கள் பாதுகாவலியாம் புனித அன்னை தெரசாவின் வழியாகவும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
நல்லபடியாக prayer முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆசிரமங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஏன் அப்படின்னா எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா வாழணுங்கிறதான் என்னுடைய ஆசை. இந்த மாதிரி இருக்கவங்கள அப்புறம் யார் தான் கவனிப்பா? அதுக்காகவாவது இந்த மாதிரி ஆசிரமங்கள் இருக்கணும்னு தோணுது. எங்கள் wedding day வை நாங்கள் இவ்வளவு கிராண்டாக கொண்டாடுவோம்னு நினைக்கவே இல்லை. இதுதான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த அந்த இறைவனுக்கும் அந்த பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க கமெண்ட்டையும் தெரிவிங்க. நன்றி.